இருக்காங்களா? பிஎல்ஓ கொடுக்குறாங்களா?
இல்ல இல்ல, அவங்க இது ஹஸ்பண்ட்
ம்.
பிஎல்ஓ யாரு ஆக்சுவலி இங்க?
இருக்காங்க, ஹஸ்பண்ட் வெளியில போயிருக்காங்க, அதனால
ஆ. இல்ல, இப்ப இங்க
பிஎல்ஓ
என்ன
பிஎல்ஓ யாருமா இங்க?
யாருமா? பிஎல்ஓ யாருமா?
ஆக்சுவலா ஆக்சுவலா யாரு பிஎல்ஓ?
ஜான் சுந்தரராஜ்.
அப்புறம் ஏன் நீங்க வந்திருக்கீங்க?
இல்ல, அவர் என்னை வந்து கொஞ்ச நேரம் பாத்துக்க சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிருக்காங்க.
அது எப்படி டிஎம்கே காரங்களே பண்ண முடியும்?
அப்படி பண்ண முடியாதம்மா.
அது எப்படிமா பண்ண முடியும்?
இல்லைங்க சார், இங்க வந்துட்டு யாரும் பாக்குறதுக்கு ஆள் இல்லாதனால என்கிட்ட
ஆ.
இல்ல இல்ல, பிஎல்ஓ போட்டிருக்காங்கம்மா.
எப்படி அப்ப அப்ப கவர்மெண்ட்ல ஆள் போடலையா? பிஎல்ஓ ஓ போடலையா?
இல்ல போட்டிருக்காங்க, அவர் தான் பாத்துட்டு இருந்தாரு.
போட்டவரோட நம்பர் என்ன கொடுங்க, அதை போன் பண்ணு. போட்டவர் நம்பரு.
பிஎல்ஓ
ஏன் சார் வீடியோ எடுக்கிறீங்க?
இல்ல, நம்ம இது வந்து தப்பு இல்லம்மா.
இல்லைங்க சார், ஏன் வீடியோ எடுக்கிறீங்க?
ஏன் நீங்க என்ன டிஎம்கே காரவங்க எப்படி நீங்க விநியோகம் பண்ணலாம்?
இங்க பாருங்க சார், டிஎம்கே எல்லாம் கிடையாதுங்க சார்.
எப்படி இப்பதானே சொன்னீங்க, அதுவும் பதிவாயிருக்கு.
ஹலோ
நீங்க டிஎம்கேயோட ஐடி லிங்க்னு சொன்னதும்
இல்லைங்க சார்,
சரி சரி, இங்க வா, நான் ஊர்ல
பதிவாயிருக்கு.
ஐடி விங்ல இருக்கேங்க சார்.
இருக்கேன்.
ஆ,
ஒரு
அவங்க என்கிட்ட கொடுத்தது கொடுக்க சொன்னாங்க, கொடுத்துட்டு இருக்கேன்.
ஐடி லிங்க்ல இருக்கு. எப்படி பிஎல்ஓ நீங்க இந்த வேலையை கவர்மெண்ட் வேலையை பார்க்க முடியும்?
ஆமா, நம்ம பிஜேபில இருந்து நாங்க வந்திருக்கோம்மா.
அவருக்கு அடிங்க, அவருக்கு முதல்ல போடுங்க.
நீங்க வந்து பிஎல்ஏ ஓவா இருந்தாக்கா நாங்க உங்களுக்கு கேள்வி கேட்கலாம், நீங்க பதில்.
அவரோட அது ஜான்சன் யாரு? அது யாரு போன் பண்ணி கொடுங்க, நான் பேசுறேன் அவர்கிட்ட.
ஹலோ அண்ணா, இங்க கொஞ்சம் வாங்கண்ணே, எங்கண்ணே இருக்கீங்க?
அவர் என்ன பொறுப்புல இருக்காரு?
இந்த இது பாஜக கட்சியில இருந்து வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
அவர் யாரு கொடுங்க. அவர் யாரு பேசுறது? ஜான் யாருமா?
இருங்க, இந்தா
யாரு இவர்? என்ன பொறுப்புல இருக்காரு? கட்சியா இல்ல கவர்மெண்ட் இதுல வேலை செய்யறாரா?
அவர்கிட்ட பேசுங்க, அவர்கிட்ட பேசுங்க.
சார் மக்கள் நல பணியாளர் சார்.
நீங்க மக்கள் நல பணியாளர், உங்களுக்கு பி பிஎல்ஓ கொடுத்துருக்காங்களா? ஏங்க என்னங்க உங்களுக்கு கொடுக்கலன்னா அப்புறம் எப்படி இங்க நீங்க இந்த அம்மா ஐடி லிங்க்ல உள்ளவங்களை வேலை செய்ய சொல்றீங்க?
நான் வந்து ஜான் சுந்தர்ராஜ் என் நேமு.
ஆ, நீங்க என்ன பொறுப்புல இருக்கீங்க?
நாங்க வந்து பஞ்சாயத்துல ஒர்க் பண்றேன், ஜிஆர்எஸ் அப்படின்னு.
உங்களை பிஎல்ஓ போடல,
போடல.
அப்புறம் எப்படி நீங்க இந்த அம்மாவுக்கு பொறுப்பு கொடுத்தீங்க? உங்களுக்கு யாரு பொறுப்பு கொடுத்தது?
இல்ல, நான் தான் இப்ப ஒரு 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 கால் மணி நேரத்துல வந்துடுவேன் சார்.
ஏங்க நீங்க கால் மணி நேரத்துல வந்தாலும் சரி, நாளைக்கு வந்தாலும் சரி, இந்த அம்மா இங்க வேலை செய்ய சொல்லி சொன்னது யாரு?
சரி, நான் இப்போ பண்ண வேணாம், போக சொல்லிடுறேன் சார்.
அது எப்படி பண்ண வேணாம்? இப்ப இன்ன வரைக்கும் பண்ண இது மாதிரி எத்தனை ஊர்ல பண்றீங்க?
சொல்லிடுறேன் சார்.
அப்ப நீங்களா புதுசா ஆள் சேர்த்துக்கிட்டு நீங்களா இறந்தவங்களை வந்து இது
எங்க ஊர் மட்டும்தான் சார். நாங்க நாங்க யார்?
இது டிஎம்கே டீம்
பண்ண விடாம நீங்களே டிஎம்கேல இருந்து பண்ணுவீங்களா?
இல்ல இல்ல சார், இல்ல சார், அப்படி அப்படிலாம் இல்ல. அதாவது நூறு சதவீதம் பியூரா தான் இருக்கும்.
எப்படிங்க ஃபீவரா நீங்க வேலை பார்க்க முடியும்? இதுக்குன்னு கவர்மெண்ட் அதிகாரி போட்டிருக்காங்களா?
கேட்காம போனோம்னா போயிருக்கலாம். ஏன் பிஎல்ஏ போதான் இந்த வேலையை பார்க்கணுமா, வேற ஒன்றும் இல்லை.
சரி சார், சரி சார், சரி சார், சாரி சார், அவங்க செய்ய மாட்டாங்க சார்.
இல்லைங்க சார், சத்தியமா எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க
என்னை பார்த்து
எப்படி சாரி சார் செய்ய மாட்டாங்க?
சார். எனக்கு அதை பத்தி எல்லாம் எதுவும் தெரியாதுங்க.
ஏன்னு கேட்டீங்கன்னா அடுத்தடுத்த
நான் வரேன் சார், வரேன் சார், நான் ஒரு கால்
நீங்க எதுக்கு இங்க
கட்சிக்காரங்க அதான்
மணி நேரத்துல வந்துடுறேன் சார்.
வர்றீங்க? உங்களுக்கு இங்க பிஎல்ஓ யாருங்க?
எங்க ஆளு
இங்க பாருங்க சார், நான் வந்து கவர்மெண்ட் வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
அந்த அதிகாரியை கொடுங்க. அந்த அதிகாரி நம்பர் என்ன?
இந்த வீடியோ எல்லாம் எடுத்து போட்டீங்கன்னா என்னோட ஃபியூச்சர் போயிடும்.
ம் இது செய்யக்கூடாதுமா,
அவங்க ஹெல்ப்புக்காக கேட்டாங்க, நான் அதுக்கு தான் வந்தேன்.
அம்மா, இந்த இது ஹெல்ப் பண்றது
பார்த்துக்கோங்க.
எனக்கு தெரியாது,
கவர்மெண்ட் வேலையை நீங்க பார்க்க கூடாதுமா.
ஜான்சி, ஜான்சி
எனக்கு தெரியாதுங்க சார், எனக்கு தெரியாது.
ஆ,
ஐடி விங்கிறீங்க, விவரம் தெரியாம இருக்குமா?
சார், சார் சார், அவங்கள்ட்ட கொஞ்சம் ஒரு நிமிஷம் போனை கொடுங்க சார்.
இல்லைங்க சார், அவங்க சும்மா கூப்பிட்டாங்களேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன்.
இந்த ஓகே, நீங்க வைங்க பேசி.